எழுபது வயது முதியவர் ஒருவர் வீதியில் சிறுவர்களோடு விளையாடிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கே வந்த இன்னொரு பெரியவர் இதை பார்த்தார். அவருக்கு சிரிப்பு வந்தது. அவர், முதியவரே, உம்முடைய வயது என்ன? இந்த சிறுவர்களின் வயது என்ன? இவர்களுடன் சேர்ந்து விளையாடுகிறீர்களே, இனிமேலாவது முதியவரைப் போல நடந்து கொள்ளுங்கள் என்றார். விளையாடுவதை நிறுத்திய அந்த எழுபது வயதுக்காரர் தனக்கு அருகிலே இருந்த வில்லை எடுத்தார். அதன் இரு முனைகளுக்கு இடையே கட்டப்பட்டிருந்த நாணை அவிழ்த்தார். பிறகு அந்த வில்லை கீழே வைத்தார். மெல்ல பேச ஆரம்பித்தார். நண்பரே, இந்த வில்லில் எப்பொழுதும் நாணை கட்டி வைத்திருக்க கூடாது. வேட்டைக்கு செல்லும் பொழுது மட்டும்தான் நாணை கட்ட வேண்டும். வேட்டை முடிந்ததும் நாணை அவிழ்த்து விட வேண்டும். வில்லில் எப்பொழுதும் நாணை கட்டி வைத்திருந்தால் அம்பு எய்யும் போது அது நன்றாக வளைந்து கொடுக்காது. அம்பும் நீண்ட தொலைவு செல்லாது. சில நேரங்களில் வில் முறிந்துவிடும். இந்த வில்லை போன்றவர்கள்தான் நாம். எப்பொழுதும் பெரியவர்களாகவே நம்மை நினைத்துக் கொள்ளக்கூடாது. பெரியவர்கள் என்பதை மறந்து குழந்தைகளோடு குழந்தையாக நாம் மகிழ்ச்சியோடு விளையாட வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்வில் சலிப்பு ஏற்படாது. ஊக்கத்துடன் செயல்பட முடியும். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஆம், அந்த முதியவர் சொன்னது சரியே. நாம் சிறு பிள்ளைகளோடு அதிகம் பழகும் பொழுது அவர்களைப் போல மாற அதிக வாய்ப்பு இருக்கிறது. அவர்களைப் போல கள்ளம் கபடம் இல்லாமல் இருப்போம். மனத்தாழ்மையை கற்றுக்கொள்வோம். மன்னிப்பு கேட்பதும் மன்னிப்பு கொடுப்பதும் எளிதானதாக இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? இயேசு என்ன சொல்கிறார் தெரியுமா? நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகையால் இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான். இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை என் நாமத்து நிமித்தம் ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான் என்றுதான் வேதமும் நமக்கு கற்றுத் தருகிறது. நீங்கள் பரலோகத்திற்கு போக தயாராக இருக்கிறீர்களா?